இயக்குனர் ராதா மோகன் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் சட்னி சாம்பார். இந்த படத்துல யோகி பாபு, வாணி போஜன், மைனா நந்தினி, சம்யுக்தா குமரவேல் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சட்னி சாம்பார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
டைரக்டர் ராதாமோகனுடைய படத்தில் வேலை செய்கிறதுன்றது வந்து வேலை செய்கிறவங்களுக்காக இருக்கட்டும், நடிக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு வேலை நடக்கும். ஏன்னா எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அவர் இருக்கும்போது சிரிச்சுக்கினே இருக்கலாம். எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும், நம்மளை வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும், வெவ்வேறு குடும்ப சூழ்நிலை இருந்தாலும் அவர் கூட வேலை பார்க்கும்போது அது எதுவுமே மைண்டில் இருக்காது. கிட்டத்தட்ட காலையில் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு வேலையை ஆரம்பித்தோம்னா நைட்டு ஒரு பத்து பதினொரு மணி ஆகும்னா அது வரைக்கும் பெரும்பாலும் ஒரு சிரிப்பு கலந்து ஒரு வாழ்க்கை ஒன்று போயிட்டே இருக்கும். அவ்வளோ மகிழ்ச்சியாக நான்லாம் வேறு எங்கே இருந்தேன்னு தெரியல எனக்கு. நம்ம நிறைய வேலைகள் பார்த்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு வந்து எழுபத்தி நாலாவது ப்ராஜெக்ட்டு. பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்கோம். வெளியில் பெரிய படங்கள் பண்ணும்போது டைரக்டர் ஹரி கூடலாம் நான் படங்கள் பண்ணியிருக்கேன் தொடர்ந்து. அங்கெல்லாம் வந்து பெரிய செட்டுகள் இருக்கும், நிறைய கத்திகள், அருவாக்கள், அடி தடி, சண்டை சச்சரவோட பயங்கரமான ஒரு வேலை பார்த்துருப்போம். அங்கேருந்து ராதா ஃபோன் பண்ணுவார், டேய் கொஞ்சம் சீக்கிரம் வாடா, எங்கடா இருக்க அப்படின்னு. பறந்து வந்து நிற்பான். சின்னதாக ஒரு அழகான ஒரு வேலை கொடுப்பாரு. என் கையில் இந்த ரத்தக்கரை கூட காஞ்சிருக்காது, அதில் அது அது கத்தி அருவாளை செஞ்சுட்டு வந்து ரத்தக்கரை கூட காஞ்சிருக்காது. அதில் வந்து அழகாக மென்மையான ஒரு ஒரு வேலை ஒன்று கொடுப்பாரு. அது ரொம்ப ரசித்து ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆகும். அப்போது நமக்குள்ளே இருக்கிற ஒரு கலைஞன் வந்து அங்கங்கே கொஞ்சம் வெளிப்படுவான். பயணம் படம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய ப்ராஜெக்ட். அன்றைக்கி சவுத் இந்தியாவில் பெரிய ப்ராஜெக்ட் அது. அதில் வந்து ஒரு நாள் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி, எங்கடா இருக்க அப்படின்னு. இங்கே தான் ராதா, என்ன விஷயம்னா ஃப்ளைட்டெல்லாம் செட்டு போட முடியும் அப்படின்னா, ஏன் உனக்கு இந்த ஆசை அப்படின்னு. அப்போ அபிமானம் அபிமானம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒன்றும் இல்லை, சும்மா யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் ஆஃபீஸில் மீட் பண்ணால் அப்புறம் அது வந்து படமாக மாறி அவ்வளோ பெரிய ஃப்ளைட் செட்டு கம்ப்ளீட்டாக ஒரு திருப்பதி ஏர்போர்ட்டு. இனி வரைக்கும் நான் வந்து நிறைய அதுக்கப்புறம் நிறைய வேலைகள் செஞ்சுட்டேன், நிறைய படங்கள் பண்ணிட்டேன். இப்போ வேட்டையன் நடந்துகிட்ருக்கு. பட் அந்த படத்தில் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒன்று வந்து, நம்மளால் இவ்வளோ முடியுமா அப்படின்றது ஒன்று. ஒரு ஃப்ளைட்லாம் செஞ்சு முடித்து பார்த்த பிறகு அதனுடைய இன்டீரியர் என்ன ஃப்ளைட்லாம் நம்ம போகிற மாதிரி தவிர கவனிச்சதில்லை. அது இன்டீரியர் வந்து அந்த அது உள்ளே இருக்கிற ஒரு வேலைகள் வந்து பெரும்பாலும் யாரும் பார்த்துருக்க முடியாது. அது மாதிரி ரொம்ப நுணுக்கமான வேலைகள் கொடுத்து நம்மளை வந்து ப்ரூஃப் பண்ண வைக்கிறது ஒன்று இருக்குதுல்ல, அது மாதிரியான ஒரு வேலைகள் வந்து ராதா கூட வேலை செய்யும்போது கிடைக்கும். சின்னதாக நம்ம ரொம்ப நாளாக இருக்கும் வரைஞ்சி பெயிண்டிங் பண்ணி ரொம்ப நாளாக இருக்கும். நம்மளுக்கு பெயிண்டிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு கலைஞனாக சினிமாவில் வந்து கலைஞராக வாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வேலையாக இருக்கும், அவ்வளோ வேலையில் இருக்கும், தூக்கம் இருக்காது. அது இருக்கும். அவர் கூட வேலை செய்யும்போது ரொம்ப இது மாதிரியான ரொம்ப மனத்துக்கு ரொம்ப பிடிச்சமா ரொம்ப நெருக்கமான ஒரு வேலைகள் வந்து கொடுப்பாரு. அதனாலேயே அவர் எப்போ கூப்பிட்டாலும் ஏன் என்ன கேட்காம ஒரு பின்னாடியே ஓடுருவோம். எந்த எந்த காரணமும் இல்லை. நான் குமரவேலு, இன்னும் ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, எல்லோரும் வந்து ஏன் எதுன்னு கேட்காதே அவர் கூட ஓடுருவோம். மக முதல்ல மகிழ்ச்சியாக இருப்போம். அதுக்கப்புறம் காசு பணம் சம்பாதிக்கிறன்றதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல ஜாலியாக வேலை செஞ்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு மாதக்கணக்காக அவர் கூட சுற்றிட்டு இருப்போம். அது மாதிரி இந்த படத்தில் வேலை செய்யணும்னு நினச்சேன். கொஞ்சம் சூ சூழ்நிலை சரியாக அமையல, என்னால் கண்டினியூ ஒர்க் பண்ண முடியாது போயிடுச்சு. வேட்டையின் படம் ரொம்ப அதிக வேலை இருந்ததுனால என்னால் கொஞ்சம் சரியாக அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த முடியல. என்னுடைய ஆர்ட் டைரக்டர் மதி வந்து இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். மற்றபடி எல்லா தொழில்நுட்ப கலைஞர்கள் ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்துருக்காரு. பிரசன்ன எங்களுடைய கல்லூரி ஓவியர் மாணவர் அவர், என்னுடைய ஜூனியர் அவர். அதனால் அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் அந்த ஒரு ஒரு குட்டி குட்டி ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன். நிறைய தொழில்நுட்ப கலைஞர் வேலை பார்த்துருக்காங்க. நடிகர்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. மனசு விட்டு ரொம்ப நாள் கழிச்சு மனசு விட்டு சிரிச்சிட்டு இருந்தேன் நான். இங்கே வந்து உட்காந்து ரெண்டு எபிசோடு பார்க்கும்போதும் எல்லாருமே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த கேரக்டராகவே மாறி இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா டீமும் நல்லா வேலை பார்த்துருக்காங்க. வேல்ஸ் நிறுவனத்திற்கும் ஆர்ட்ஸாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.